வணக்கம். ஒவ்வொரு நாளும் திருப்பாவை பாசுரமும் அந்த பாசுரத்தினுடைய பொருளையும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு ஏழாவது பாசுரம். ஆறாவது பாசுரத்துல இயற்கையோட விழிப்ப சொல்லி தூக்கத்திலிருந்து எழுந்திரு தோழி அப்படின்னு தோழிய தூக்கத்திலிருந்து எழுப்புற மாதிரி பாசுரத்தை அமைச்ச ஆண்டாள் அவ எந்திரிக்காம இருக்கிறத பார்த்துட்டு மேலும் சில விஷயங்களை எல்லாம் சொல்லி எழுந்துக்கோ அப்படின்னு எழுப்புறா. இந்த ஏழாவது பாசுரத்துல என்ன சொல்றா அப்படிங்கிறத கேட்கலாமா? கீச்சு கீச்சு என்று எங்கும் ஆனை சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பேய் பெண்ணே, காசும் பிறப்பும் கலகலப்ப கைபேர்த்து வாச நறுங்குழல் ஆய்ச்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தயிரரவம் கேட்டிலையோ, நாயக பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ நேசமுடையாய் திரவேலோர் எம்பாவாய் அப்படின்னு சொல்றா. இந்த பாசுரத்துக்கு என்ன பொருள்? பரத்வாஜ பறவைகள் ஒன்னோட ஒண்ணு பேசியும் குலவியும் கீச் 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 அப்படிங்கிற அந்த சத்தம் எங்க பார்த்தாலும் கேட்டுக்கிட்டு இருக்கு. பொழுது விடிஞ்சிருச்சு, உனக்கு காதுல இந்த சத்தம் விழலையா? நீ இன்னும் தூங்கிட்டு இருக்கியே. புத்தி இல்லாத பெண்ணே எழுந்திரு. நறுமணம் நிறைஞ்சு இருக்கக்கூடிய கூந்தலை அழகு செய்திருக்கக்கூடிய ஆய்ச்சியர்கள் மத்து வச்சு தயிரை கடைஞ்சுகிட்டு இருக்காங்க. அந்த சத்தம் உன் காதுல கேட்கலையா? அவங்க அந்த மத்த கடையும் பொழுது அவங்க கழுத்துல போட்டிருக்கிற ஆமைத்தாலியும் அச்சுத்தாலியும் ஒன்னோட ஒண்ணு உரசி கலகலகலன்னு சத்தம் கேட்கறது. அந்த சத்தம் உன் காதுல விழலையா? ஸ்ரீமன் நாராயணனை போற்றி பாடிக்கிட்டு அவருடைய நாமங்களை ஜெபித்து கொண்டு அவர் மேல் பாடல்களை பாடிக்கொண்டு நாங்க இங்க வந்து உன்னை எழுப்புறதுக்காக நிக்கிறோமே, நாங்கள் பாடிக்கொண்டிருக்கும் அந்த பாடல்கள் உன் காதுல விழலையா? அந்த பாடல்களை கேட்டும் நீ உறங்கி கிடக்கிறியா? எழுந்து வந்து கதவை திற அப்படின்னு சொல்றா ஆண்டாள்.